சென்னையடுத்து குரூம்பேட்டையில் நடைபெற்ற நலம் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு மருத்துவ முகாமை அமைச்சர் மா சுப்பிரமணியம் துவக்கி வைத்தார் இதில் முழு உடல் பரிசோதனை உள்பட பல்வேறு நோய்களுக்கான பரிசோதனைகள் செய்யப்பட்டது நேரில் ஆய்வு செய்த மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் பேசும்போது தமிழகம் முழுவதும் இருநூற்று தொன்னூற்று ஐந்து முகாம்கள் நடத்தப்பட்டு நான்கு லட்சத்து அறுபத்து மூன்றாயிரத்து எழுநூற்று எண்பத்தோரு பேர் பயனடைந்திருப்பதாகவும் காஞ்சிபுரத்தில் தயாரிக்கப்பட்ட இருமுல் மருந்தை அருந்தி மத்திய பிரதேசத்தில் ஆறு பேர் உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக உரிய விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தமிழகம் உட்பட வேறு மாநிலங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளதா எந்த கலவையில் செய்யப்பட்டது காலாவதியான மருந்து அங்கு பயன்படுத்தப்பட்டதா போன்ற பல்வேறு கோணங்களில் மருந்து கட்டுப்பாட்டுத் துறையால் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் முடிவில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார் மேலும் பருவமழைக்கு முன்னதாக காய்ச்சல் மற்றும் நோய்கள் பரவும் நிலையில் அனைத்து மருத்துவமனைகளிலும் அதற்கான சிகிச்சைகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதோடு பல்வேறு மருத்துவ முகாம்களும் நடத்தப்பட்டு வருவதாகவும் கூறியவர் பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்த ஒருங்கிணைந்த ஆலோசனைக் கூட்டம் வரும் ஏழாம் தேதி ஓமந்தூரார் மருத்துவமனையில் நடைபெற உள்ளதாகவும் அதில் பல்வேறு துறையினர் பங்கேற்க உள்ளதாகவும் தெரிவித்தார் அதேபோல் திருநாய்களை கட்டுப்படுத்த கருத்தடுப்பு அறுவை சிகிச்சை போதாது என மக்கள் தெரிவித்ததை அடுத்து தொகுதி தோறும் ஒரு தெருநாய்கள் பராமரிப்பு மையம் அமைக்க திட்டமிட்டு முதல்கட்டமாக இரண்டு இடங்களில் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார் இந்த மருத்துவ முகாமில் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனத்துறை அமைச்சர் தாமு அன்பரசன் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் ஏ கருணாநிதி செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் ஸ்னேகா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்

அதில் பத்தாயிரத்தி நானூத்தி தொன்னூத்தி ஒன்பது பேர் பயன்பெற்றிருக்கிறார்கள் ஒன்பதாவது முகாமாக இன்றைக்கு இந்த முகாம் குரம்பேட்டை பகுதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இந்த முகாமை பொறுத்தவரை மாண்புமிகு தொழில்கள் துறை அமைச்சர் அவர்களும் மரியாதைக்குரிய இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வணக்கத்திற்குரிய மேயர் துணை மேயர் மாற்றிமை தங்கிய மாவட்டத்தின் ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டு இந்த முகாமை காலையிலேயே பார்வையிட்டிருக்கிறோம் ஆயிரக்கணக்கான பேர் இன்றைக்கு இந்த முகாமுக்கு வந்து பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாடு முழுவதிலும் இதுவரை நடைபெற்று முடிந்திருக்கிற முகாம்களின் எண்ணிக்கை கடந்த வாரம் வரை எட்டு வாரங்கள் இது ஒன்பதாவது வாரமாக நடைபெற்று நடைபெற்று முடிந்திருக்கிறது இந்த இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து முகாம்களிலும் பயன்பெற்றிருப்பவர்களின் எண்ணிக்கை நாலு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்னு இது ஒன்பதாவது வாரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை நடைபெறுகிறது சனிக்கிழமை முப்பத்தி எட்டு வருவாய் மாவட்டங்களிலும் முப்பத்தி எட்டு முகாம்கள் என்கின்ற வகையில் நடைபெறுகிறது இன்றைக்கு சென்னையிலும் நீலகிரியிலும் மட்டும் இல்லை கூடுதலாக இன்றைக்கு முப்பத்தி எட்டு முகாம்கள் நடைபெறுகிறது என்றால் ஏற்கனவே கூடுதலான ஒன்றியங்களை பெற்றிருக்கிற இரண்டு மாவட்டங்களில் இன்றைக்கு திருவண்ணாமலை நீலகிரி திருவண்ணாமலை சேலம் ஆகிய இரண்டு இடங்களில் இரண்டு இரண்டு முகாம்களாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது எனவே இன்றைக்கும் கூட ஒரு முப்பத்தி எட்டு இடங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஒவ்வொரு வாரமும் நடைபெறுகிற முகாமில் அறுபது எழுபதாயிரம் பேர் வரை பயன்பெறுகிறார்கள் இங்க வந்தவருப்பவர்களை பார்த்தால் தெரியும் காலையிலிருந்து அந்த முழு பரிசோதனைகள் அவருடைய இரத்த பரிசோதனைகள் ரத்த மாதிரிகளை தந்து இங்கேயே அவர்களுக்கான அந்த பரிசோதனை முடிவுகள் மதியத்திற்குள்ளாகவே தந்து ஒவ்வொருவருக்கும் அதற்குரிய ஆவணங்களை அவர்களிடத்திலேயே தந்து அனுப்பி கொண்டிருக்கிறோம் இது மிகப்பெரிய அளவில் இந்த முழு பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு செல்வதை தவிர்த்து இங்கேயே அவர்களுக்கு தேவையான எல்லா பரிசோதனைகளையும் செய்து முடிவுகளை உடனுக்குடன் இருக்க சொல்லி உடனடியா அந்த நடவடிக்கைக்கும் அது எந்த மாதிரியான மருந்து காலாவதியான மருந்து அவர்கள் பயன்படுத்தினார்களா எந்த மருந்து இது சம்பந்தமா முழு விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது விசாரணையின் முடிவில் எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்க முடியுமோ சட்டப்பூர்வமான நடவடிக்கையில எடுப்பதற்கு இந்த துறையின் சார்பில் அதாவது ட்ரக் கண்ட்ரோலர் சார்பில் அது நடவடிக்கை எடுக்கணும். தமிழ்நாட்டுல அந்த குழந்தையை சாட்ட எடுத்ததக்கப்புறம் ஒரு மாசத்துக்கு அப்புற தான் கிட்னி பாதிப்பு ஏற்படது. ஏனா அந்த இல்ல எல்லா கோணங்களிலும் விசாரணை நடத்த சொல்லியிருக்கோம். எப்போ manufactured பண்ணாங்க? manufactured பண்ணதுல எந்தெந்த கலவை என்ன மாதிரியான அந்த விஷயங்கள் எல்லாம்? அதுக்கப்புறம் எவ்வளவு அது வந்து எவ்வளவு நாளா அந்த மருந்து வெளியில போகுது? இது வரைக்குமா போனதுல எங்கேயாவது பாதிப்பு ஏற்பட்டிருக்கா இப்போ வடநாட்டில் மட்டுமே அதை பயன்படுத்தினிருக்காங்கன்னா அது எதுனா காலாவதியானதா இந்த மாதிரி எல்லா கோணங்களிலும் விசாரிக்க சொல்லியிருக்கிறோம் விசாரணை முடிவு வந்த உடனே அதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கவும் எடுத்துக்கிட்டாங்க இல்லை இப்போ அந்த மாதிரி இங்கே இது வரைக்கும் தமிழ்நாட்டில் எங்கேயும் இல்லை வேற மாநிலங்கள்லயும் எங்கேயும் இல்லை அவங்க இந்தியா முழுக்க இருக்கிற ஒரு சென்ட்ரலைஸ்டு ஒரு யூனிட் தான் வேற எங்கேயும் அந்த மாதிரியான புகார் இல்லை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன்றும் இது காலாவதியான மருந்துகள் கொடுக்கும் தான் அந்த மாதிரியான ஒரு சூழல் ஏற்படும் இது எல்லா கோணத்துலையும் விசாரிக்க சொல்லியிருக்கிறோம் விசாரணையின் முடிவில் அது என்ன மாதிரியான இது வருது அந்த மருந்து எடுத்துக்கலாம் ஆமாம் அது சொல்லி இருக்கிறோம் இல்லை பொதுவாகவே தான் வடகிழக்கு பருவமழை தொடங்கும் ஒவ்வொரு பருவமழைக்கு முன்னாலேயும் இந்த காய்ச்சல் இருமல் சளி இந்த மாதிரியான பாதிப்புகள் என்பது வருவது இயற்கையான ஒன்று இதை இதை வந்து பாதுகாப்பதற்குத்தான் அந்த ஒவ்வொரு மழை மழைக்காலத்திலையும் ஆயிரக்கணக்கான மருத்துவ முகாம்களை மாண்புமிகு முதல்வர் அவருடைய வழிகாட்டுதலோடு நம்ம மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம்கள் என்று நடத்தி கொண்டிருக்கின்றோம் அந்த வகையில் பருவமழை இன்னும் தொடங்கலை ஆனாலும் இந்த காய்ச்சல் பாதிப்புகள் என்பது இரு இருக்கிற மாதிரியான ஒரு எப்பவுமே இருக்கிற மாதிரி ஒன்று அதுக்கான எல்லா மருத்துவமனைகளிலும் நமக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஆறு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்கிறது இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வட்டார மருத்துவமனைகள் இருக்கிறது முப்பத்தி ஆறு கல்லூரி மருத்துவமனைகள் இருக்கிறது ரெண்டு மல்டி ஸ்பெஷாலிட்டி இருக்கு ஒரு பதினாலாயிரம் மருத்துவ கட்டமைப்புகள் இருக்கு இந்தியாவிலேயே அதிக மருத்துவ கட்டமைப்புகள் இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு தான் எனவே அந்த காய்ச்சல் பாதிப்புகள் உடனடியாக கண்டறியப்பட்டவர்கள் மருத்துவமனைகளுக்கு வந்து அவங்களுக்கு சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வருகிறது இந்த மழைக்கால சிறப்பு மருத்துவ அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து ஒவ்வொரு ஆண்டும் முதல்வர்களுடைய அறிவுறுத்தலோடு பல்வேறு துறைகளுடன் ஒருங்கிணைந்த ஒரு கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் கடந்த நான்கு ஆண்டுகளாகத்தான் அந்த வழிமுறையை இந்த அரசு பின்பற்றி கொண்டிருக்கிறது இதற்கு முன்னால் எல்லாம் எந்த அரசாங்கமும் மக்கள் நல்வாழ்வுத்துறையோ ஊரக உள்ளாட்சித்துறையோ நகர்ப்புற உள்ளாட்சித்துறையோ ஒருங்கிணைந்து இந்த மாதிரி மழைக்காலத்திற்கு முன்னால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து கூட்டங்கள் நடத்தப்பட்டதில்லை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வழிகாட்டுதலோடு தொடர்ந்து ரெண்டாயிரத்தி நடத்தி நிற்கிறோம் அந்த வகையில் இந்த ஆண்டு ஏழாம் தேதி ஓமந்தூரார் மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை வளாகத்தில் இருக்கிற அரங்கத்தில் இந்த கூட்டம் நடத்தப்படவிருக்கிறது அந்த கூட்டத்தை பொறுத்தவரை மக்கள் நல்வாழ்வுத்துறை ஊரக உள்ளாட்சித்துறை நகர்ப்புற உள்ளாட்சித்துறையைச் சேர்ந்த அமைச்சர்கள் துறைகளின் செயலாளர்கள் உள்ளிட்ட உயர் அலுவலர்களோடு ஆலோசனை செய்யவிருக்கிறோம் ஒவ்வொரு துறைக்குமான பொறுப்பு மழைக்காலத்தில் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற அந்த அறிவுறுத்தல் அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் ஒவ்வொருவருக்கும் வழங்கப்படவிருக்கிறது அந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி தாம்பரம் மாவட்ட மருத்துவமனை தொகுக்கப்பட்டது போடியில் மக்கள் வரவேக்கிறாங்க ஆனால் அங்கே போதுமான மருத்துவரோ செவிலியரோ அதே மாதிரி அங்கே இருக்கான உபகரணங்களோ இல்லை என்று ஒரு குற்றச்சாட்டு இருக்கு அதுவும் இல்லாமல் பராமரிப்பு இல்லாமல் எல்லா கழிவறையில் இருந்து எல்லா இடமும் பாழடைஞ்சிருக்குற ஒரு புற்றச்சாட்டு இருக்கு நேற்று கூட செக்ரட்டரி வந்து பார்த்தாரு பார்த்து அவர்கிட்ட என்னென்ன ஆய்வுகள் செஞ்சிருக்கீன்னு அது எந்த ஒரு கருத்து தொழிலாக பார்க்குறேன் இல்லை இப்போ நான் திங்கக்கிழம வந்து பார்க்க வந்து பார்க்க போறேன் தெங்க வேலூரில் மாண்புங்க தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் கட்டப்பட்டிருக்கிற மருத்துவமனைகளை திறந்து வைக்கிறார்கள் அதுக்காக நான் வேலூரில் போய் மாண்புமிகு துரைமுருகன் அவருடைய தொகுதியில் கட்டப்பட்டிருக்கிற மருத்துவமனை திறப்பு விழாவில் கலந்து கொள்ள இருக்கிறேன் செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணிக்கு நானும் அமைச்சரை வந்து பார்க்க போகிறோம் மருத்துவர்கள் பணி மருத்துவ பணியாளர்கள் காலியிடங்கள் இல்லை அது ஒரு தாலுக்கா ஹாஸ்பிட்டலாக இருந்தது இப்போ அப்கிரேடு டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவாட்டர்ஸாக மாதிரி இருக்குது அதுக்கு எவ்வளோ மருத்துவர்கள் வேணுமோ அத்தனை மருத்துவர்கள் இருக்கிறாங்க இன்னமும் என்ன தேவை இருக்குங்கிறதையும் சம்மந்தப்பட்ட சிஎம்ஓக்களை கேட்டுக்கிறோம் நாள் இன்னைக்கு வந்து நேரடியா செவ்வாய்க்கிழமை பார்த்துட்டு நீங்க சொல்ற அந்த கழிவறைகள் பராமரிப்பு இதெல்லாம் வந்து நேரடியா நானும் அமைச்சரும் பார்க்க போறோம் பார்த்துட்டு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கிறதுங்கிறது அங்கே வந்தீங்கன்னா அங்கே உங்க கேள்வி மாவட்ட மருத்துவமனை மாவட்ட மருத்துவமனைன்னு சொல்றோம் ஒரு விபத்துக்கு வந்தா உடனடியாக ஆட்சி ஆட்சிக்கு தான் அவங்க ரெஃபர் மாவட்ட தலைமை மருத்துவமனை எல்லா வசதிகளும் இருக்கணும் இல்ல இப்ப ஆரம்பிச்சு ரெண்டு மாசம் நாங்க ஆகுது அது ஒவ்வொரு வசதியா அதுல அதாவது கூடுதல் வசதிகள் என்னென்ன வேணுங்கிறத

வரைக்கும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தலைமையில இது வரைக்கும் எந்த முதலமைச்சரும் நாய் தொல்லை தெருநாய்களின் பிரச்சனை இதுக்காக ஒரு கூட்டம் நடத்தினதே இல்லை நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்கள் தான் அது ஒரு தலைமைச் செயலாளர் மா செக்ரட்டரி அது மாதிரி மாநகராட்சி சம்மந்தப்பட்ட நகராட்சித்துறை அமைச்சர் ஊரக உள்ளாட்சித்துறை அமைச்சர் மக்கள் நல்வாழ்வுத்துறை இந்த மாதிரி எல்லா துறைகளையும் ஒருங்கிணைத்து ஒரு கூட்டம் நடத்தினாங்க அதில் இது குறித்து விரிவாக பேசப்பட்டது இப்போ தெருக்களில் சுற்றி திருகிற எந்த நாய்களை பொறுத்தவரை கொல்லக்கூடாது அப்படிங்கிறது ஒரு சட்டமாக இருக்கிறதாலையும் அதுக்கான நிறைய அமைப்புகளும் செயல்பட்டுன்னு இருக்குது ஸோ அதுக்கு பர்த் கண்ட்ரோல் மட்டும்தான் இது வரைக்குமான தீர்வாக இருந்துன்னு இருக்குது பர்த் கண்ட்ரோல் பண்ணி திருப்பி எடுத்துகிட்டு வந்து அதே இடத்துல விட்டுடுறது அது இப்போ சரியான தீர்வாக இல்லைங்கிறது மற்றவங்களுக்கும் தெரியும் இந்த நிலையில் தான் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர்கள் வேற ஏதாவது இதுக்கு புதிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தொகுதிக்கு ஒரு ஷெல்டர் மாதிரி இந்த நாய்கள் பராமரிப்பு மையங்களை உருவாக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க அதுக்கு இன்னைக்கு பெருநகர சென்னை மாநகராட்சி முதல் ஒரு பரிட்சார்ந்த ரீதியாக ஒரு ரெண்டு இடங்கள் அதை உருவாக்குவதற்குரிய நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள் அது எந்த என்ஜிஓவோட அதை கனெக்ட் பண்ணுறது எப்படி அதை வந்து பராமரிப்பு மையத்தை உருவாக்குறதுங்கிற அந்த விதிமுறைகள் சரி பண்ணி இருக்கிறாங்க இன்னொரு பதினஞ்சு இருபது நாள் அதை டெண்டர் ப்ராசஸ்மே வரப்போகுது இது போன்ற உள்ளூர் செய்திகள் மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜிஎஸ்டி ஆன்லைன் மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்